புதுச்சேரியில் பிச்சைக்காரன் சாமியார் பாவனை காட்டி கோவில் உண்டியலை உடைத்து பணம் திருடிய நபரை போலீசார் கைது செய்தனர். puducherry முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் கடந்த 15ஆம் தேதி உண்டியல் உடைக்கப்பட்டு அதிலிருந்து ரூபாய் 10,300 பணம் திருடு போனது. இது தொடர்பாக கோவில் நிர்வாகத்தினர் அளித்த புகாரின் அடிப்படையில் முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து கோவிலில் இருந்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதற்கிடையே உளுந்தைக்கரை பாளையம் பகுதியில் உள்ள கோவில் நேற்றிரவு திருட வந்த நபரை அப்பகுதி மக்கள் பிடித்து முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போலீசாரின் விசாரணையில் தஞ்சாவூர் பாபநாசம் குப்பமேடு பகுதியை சார்ந்த வினோத்குமார் வயது 45 என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை செய்ததில் முருங்கப்பாக்கம் திரௌபதியம்மன் கோவில் உண்டியலை உடைத்ததை ஒப்புக்கொண்டார். பிறகு அவரிடமிருந்து ரூபாய் 1600 பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் பிச்சைக்காரன் சாமியார் போன்று தன்னை பாவனை காட்டிக்கொண்டு கோவிலில் படுத்துக் கொள்வார். பிறகு அதிகாலையில் கோவில் உண்டியலை இரும்பு ராடால் உடைத்து பணத்தை திருடி மூட்டை கட்டிக்கொண்டு சென்று விடுவார். இதனை அவர் நீண்ட நாட்களாக செய்து வருவதும் தெரிய வந்தது. மேலும் இவர் மீது ஏற்கனவே வழக்குகள் உள்ளதா என்பது குறித்து போலீசார் கைரேகைகளை வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காரைக்காலில் போலி நகைகளை அடகு வைத்து மோசடியில் ஈடுபட்ட 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்டம் குப்பை செட்டி தெருப்பகுதியை சார்ந்தவர் லட்சுமி நாராயணன் திருநள்ளார் சாலையில் GRM என்ற பெயரில் நகைக்கடை மற்றும் நகை அடகு கடை வைத்துள்ளார். கடந்த 25ஆம் தேதி 3 பேர் லட்சுமி நாராயணன் கடைக்கு வந்து ஒரு செயினை கொடுத்து அடகு வைத்து ரூபாய் 1.50 லட்சம் கேட்டனர். லட்சுமி நாராயணன் செயினை வாங்கி எடை போட்டு பார்த்ததில் நகை 23.700 கிராம் இருந்தது தெரிய வந்தது. செயினில் BIS முத்திரை மற்றும் 916 ஹால்மார்க் முத்திரை இருந்தது. நகையின் தன்மையை பார்க்க வேண்டி அவரது கடைக்கு எதிரில் உள்ள பாலா முருகன் நகை கடைக்கு எடுத்து சென்று கோல்டு டெஸ்டிங் மிஷினில் வைத்து பார்த்தபோது தங்கத்தின் மதிப்பு குறைவாக காட்டியது. இதுகுறித்து லட்சுமி நாராயணன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கடைக்கு வந்த மூவரையும் நகர இன்ஸ்பெக்டர் புருஷோத்தமன் தலைமையிலான போலீசார் பிடித்து விசாரித்தனர். இதில் கும்பகோணத்தை சார்ந்த பரசுராமன் வயது 36, காரைக்காலை சார்ந்த சதீஷ்குமார் வயது 38, முருகவேல் வயது 35 ஆகியோர் போலி நகையை கொடுத்து மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதுகுறித்து நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து பரசுராமன், சதீஷ்குமார், முருகவேல் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
பாஜக பிரமுகர் கொலையில் அரசியல் பின்னணி உள்ளது என்றும் இதற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலக வேண்டும் என்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, பாஜகவை சார்ந்த உமாசங்கர் கோரமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது திட்டமிடப்பட்ட படுகொலை. இதில் அரசியல் பின்னணி உள்ளது. காவல்துறை முதல்வரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். சாமிப்பிள்ளை தோட்டத்தில் மதுபான பார் பிரச்சினை, குயில்தோப்பு பிரச்சினை, அமைச்சர் குடும்பத்து நில விவகாரம் ஆகியவை பிரச்சினையாக தெரிவிக்கப்படுகிறது. பாஜகவில் இருப்போருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை இருந்தால் எதிர்க்கட்சியினருக்கும் மக்களுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கும் என்றும் கேள்வி எழுப்பினார். இக்கொலைக்கு பொறுப்பேற்று அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலக வேண்டும். போலீஸ் பாரபட்சமாக செயல்படுவதால் சிபிஐ விசாரணை தேவை. ஆளுநர் கைலாசநாதன் இதில் தலையிட்டு சிபிஐக்கு அனுப்ப வேண்டும் என்றும் கூறினார். குற்றவாளிகளுக்கு அரசு துணை போகிறது. மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். நான் காலையில் சைக்கிளில் செல்கிறேன். என்னை எவர் வெட்டுவார் என்று யாருக்கு தெரியும் என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி வீடு உட்பட 5 இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக முதலமைச்சர் வீடு உட்பட பொதுமக்கள் கூடும் இடங்களுக்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. குற்றவாளியை பிடிக்க முடியாமல் puducherry சைபர் கிரைம் போலீசார் மத்திய சைபர் கிரைம் போலீசார் உதவியை நாடியுள்ளனர். இந்நிலையில் இன்று 2 மற்றும் 3வது முறையாக கோரிமேட்டில் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமி இல்லம், அப்பா பைத்தியசுவாமி கோவில், ஜிப்மர் மருத்துவமனை, பிரெஞ்சு தூதரகம் மற்றும் முல்லா வீதியில் உள்ள மசூதிக்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இதனையடுத்து போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வெடிகுண்டு ஏதும் கிடைக்காததால் புரளி என்று தெரிய வந்தது. இமெயில் மூலமாக தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து வரும் மர்ம நபரை பிடிக்க முடியாமல் puducherry போலீசார் திணறி வருகின்றனர். கடற்கரை சாலை அருகே உள்ள பாரதி பூங்காவில் போட்டோஷூட் எடுக்க ரூபாய் 500 கட்டணம் நிர்ணயித்து puducherry நகராட்சி அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் பிரெஞ்சு பாரம்பரிய கட்டிடங்கள், ஏராளமான நினைவுச் சின்னங்கள் உள்ளன. புதுச்சேரிக்கு சுற்றுலா வரும் பயணிகள் இந்த பாரம்பரிய கட்டிடங்கள் கோடு போட்டது போன்று நேராக இருக்கும் சாலைகளின் முன் போட்டோஷூட் மற்றும் வீடியோ எடுத்து மகிழ்கின்றனர். அதேபோல பாரதி பூங்காவிலும் போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக பாரதி பூங்காவில் உள்ள ஆய மண்டபம், புல்தரை சிற்பங்களுடன் கூடிய கலைநயமிக்க கல் தூண்கள் அருகே போட்டோஷூட் எடுக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் பாரதி பூங்கா மூலமாக puducherry நகராட்சி வருவாயை ஈட்டும் வகையில் புதிய அறிவிப்பை வெளியிட்டு பாரதி பூங்கா முன்பு வைத்துள்ளது. இதில் பாரதி பூங்காவில் போட்டோஷூட் மற்றும் வீடியோ எடுக்க நகராட்சியின் வருவாய் பிரிவை அணுகி அனுமதி பெற வேண்டும். இதற்கு ரூபாய் 500 கட்டணம் செலுத்த வேண்டும். அப்போதுதான் அனுமதி வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது.
புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு குறித்து நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் அதிகாரிகள் தமிழில் பதிலளிக்க கோரியும் ஆண்டுதோறும் மின் கட்டணம் உயர்த்தப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் சமூக அமைப்புகள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அரசு மின்துறை puducherry யூனியன் பிரதேசத்தில் 2025 முதல் 2030 வரை 5 ஆண்டிற்கு மின் கட்டணம் உயர்த்துவது தொடர்பான பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் லவோர்த் வீதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மத்திய இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணைய அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் puducherry மின்துறை அதிகாரிகள், சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். அப்போது கூட்டத்தில் அதிகாரிகள் தமிழில் பேச வேண்டும் என்றும் கடந்த ஆண்டு கூட்டத்தொடரில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி எத்தனை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டது என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு அதிகாரிகள் சரியான முறையில் பதில் அளிக்காததால் அவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் சேவை வரி, கூடுதல் வரி உட்பட பல்வேறு பெயர்களில் மின் கட்டணம் வசூலிப்பது மற்றும் 5 ஆண்டுக்கு மின் கட்டணத்தை உயர்த்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளை சமூக ஆர்வலர்கள் முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியிலிருந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தினர். puducherry மூலகுளம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பணியாற்றிய லேப் டெக்னீஷியன் உயிரிழந்த விவகாரத்தில் மருத்துவமனை மீது சந்தேகம் இருப்பதாக கூறி இறந்தவரின் உடலை மருத்துவமனையில் வைத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் பேச்சுவார்த்தை முடிவு ஏற்பட்டு 5 மணி நேர போராட்டம் முடிவுக்கு வந்தது. puducherry மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் வில்லியனூர் கணுவாப்பேட்டை பகுதியை சார்ந்த முஜிப் ரகுமான் வயது 24 என்பவர் லேப் டெக்னீஷியனாக பணி செய்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மதியம் அவர் பணியில் இருந்தபோது உடை மாற்றும் அறையில் மயங்கி விழுந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனை நிர்வாகம் அவரை பரிசோதித்த போது அவர் உயிரிழந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து அவரின் தாய் மற்றும் உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்க மருத்துவமனை வந்த அவர்கள் ரகுமானின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது சம்பவ இடத்திற்கு வந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் அவர்களை சமாதானம் செய்த நிலையில் உறவினர்கள் கோரிக்கையை ஏற்று ரகுமானின் உடலை உடற்கூறு ஆய்விற்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் இன்று உடற்கூறு ஆய்வு முடிந்து ரகுமானின் உடல் அவரின் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அவரது இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் அதற்கு மருத்துவமனை நிர்வாகம் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறி ரகுமானின் உடலை மருத்துவமனையில் வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் போலீசார் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்ததால் 5 மணி நேரத்திற்கு பின்பு உடலை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
கிறிஸ்ட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் 19வது ஆண்டு விழா. puducherry மூலகுளத்தில் இயங்கி வரும் கிறிஸ்ட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் 19வது ஆண்டு விழா 2025 சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் மேலாண் இயக்குநர் முனைவர் சாம்பால் அவர்களின் தலைமையில் 25/4/2025 வெள்ளிக்கிழமையன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் முனைவர் சாம்பால் அவர்கள் சிறப்புரை வழங்கி கல்லூரி ஆண்டு இதழினை வெளியிட விழாவின் தலைமை விருந்தினரும் புகழ்பெற்ற இசையமைப்பாளர், நடிகர், பாடகர் மற்றும் தயாரிப்பாளருமான திரு ஜி.வி. பிரகாஷ் அவர்களும் பலகுரல் கலைஞர் திரு KPY Satish மற்றும் பின்னணி பாடகி செல்வி ஜே ஸ்ரீனிஷா அவர்களும் பெற்றுக்கொண்டனர். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஏ. சிவக்குமார் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். விழா உரையின் சிறப்பம்சமாக மாணவர்களை குடிமக்களாக மாற்றுவதற்கான நெறிமுறை விஷயங்களை மாணவர்களுக்கு புகுத்துவதற்கான கல்லூரி நிர்வாகம் தொடர்ந்து செய்து வருவதாக முனைவர் சாம்பால் அவர்கள் தெரிவித்தார். விழாவில் 2024-25 கல்வியாண்டில் சிறப்பாக பயின்று பல்கலைக்கழக அளவிலும் கல்லூரி அளவிலும் இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கும், சிறப்பாக பணிபுரிந்து அதிகப்படியான தேர்ச்சி விழுக்காட்டினை அளித்த பேராசிரியர்களுக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவின் இறுதியில் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கல்லூரியின் இயக்குநர் திரு சி. குமரவேல் அவர்கள், தலைமை நிர்வாக அதிகாரி திரு எல். சுப்பிரமணியன் அவர்கள் மற்றும் சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் அனைத்து கல்லூரி முதல்வர்கள், அனைத்து துறை தலைவர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் மாநிலம் ஈஃபில் டவர் அமைந்துள்ள இடத்தில் ஞாயிறு 27/4/2025 அன்று பிரான்ஸ் வாழ் இந்திய தேசத்தின் உணர்வாளர்கள் ஒன்று திரண்டு இந்தியாவில் காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை கண்டித்து ஞாயிறு 27/4/2025 அன்று மதியம் 3 மணி முதல் 5 மணி வரை சுமார் 2 மணி நேரம் பதாதைகளை ஏந்தி கண்டன கோஷமிட்டு எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் பிரான்ஸ் தமிழ் கூட்டமைப்பு பொருளாளர் திரு ரமணி பூபதி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தினார். அம்மா பேரவைத் தலைவர் திரு பச்சையப்பன் அவர்களுடன் ஆனந்த் கலந்து கொண்டு புதிய பாரதம் தலைவர் குப்பன் குமணன், செயலாளர் பாண்டியன் மற்றும் பொருளாளர் செந்தில் பிரபு கலந்து கொண்டு தங்கள் கண்டனத்தை பதிவு செய்தனர். பாவேந்தர் பாரதிதாசனின் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் சபாநாயகர் மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
puducherry அரசு சார்பில் பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பாரதிதாசன் அறக்கட்டளை நிறுவனரும் பாரதிதாசன் பேரனுமான கோ. பாரதி தலைமையில் பாரதிதாசன் குடும்பத்தினர் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள், கவிஞர்கள் பாரதிதாசன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry யில் பொதுப்பணித்துறை சுகாதார கோட்டத்தின் கீழ் செயல்படும் குடிநீர் கட்டண வசூல் மையங்கள் வருகின்ற மே 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. puducherry அரசு பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பொதுப்பணித்துறை சுகாதார கோட்டத்தின் மூலமாக குடிநீர் பெறும் பொதுமக்களின் விவரம் மற்றும் குடிநீர் கட்டணங்களை வசூலிப்பது போன்ற பணிகள் நவீன கணினி மயமாக்கப்பட உள்ளன. எனவே வருகின்ற மே 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரையில் பொது சுகாதார கோட்டத்தின் கீழ் செயல்படும் கட்டண வசூல் மையங்கள் தற்காலிகமாக இயங்காது. இதையடுத்து மே 7ஆம் தேதி முதல் கட்டண வசூல் மையங்கள் பொது சுகாதார கோட்ட அலுவலகம், லாஸ்பேட்டை உதவி செயற்பொறியாளர் அலுவலகம், கிழக்கு கடற்கரை சாலை மடுபேட் இளநிலை பொறியாளர் அலுவலகம், முத்திரையர்பாளையம் இளநிலை பொறியாளர் அலுவலகம், வில்லியனூர் இளநிலை பொறியாளர் அலுவலகம், அரியாங்குப்பம் இளநிலை பொறியாளர் அலுவலகம் ஆகிய இடங்களில் செயல்படும். மேலும் நவீனமயமாக்கப்பட்ட கணினி வசூல் மையங்கள் விரைவில் கிராமப்புறங்களிலும் செயல்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூத்துறை பகுதியில் உள்ள சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் ஊசுடு தொகுதியின் திமுக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநில சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு puducherry யில் உள்ள பல்வேறு பகுதிகளில் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி திமுக சார்பாக பூத்துறை பகுதியில் அமைந்துள்ள சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் தொகுதியின் செயலாளர் பீசா இளஞ்செழிய பாண்டியன் ஏற்பாட்டில் காலை உணவும், மதியம் திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊஸ்டு உத்தரபதி ஏற்பாட்டில் அறுசுவை உணவும், இரவு திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில துணை அமைப்பாளர் விஜய் என்கின்ற வெங்கடேசன் ஏற்பாட்டிலும் இரவு உணவும் என 3 வேளையும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் பொருளாளர் அருள், கவுன்சிலர் கந்தசுவாமி, தொகுதியின் துணை செயலாளர் முருகன், கரிகாலன், தொகுதியின் நிர்வாகிகள் கௌதம பாஸ்கர், மோகன், சிலம்பரசன், வள்ளுவதாசன், மோகன், சிவகுமார், வெற்றிவேல், அஜித்குமார், நரேந்திரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஜேஎன் பாளையம் திமுக கிளைக்கழகம் சார்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உதயம்பட்டு மாதா கோவில் அருகிலுள்ள ஜிப்சி ஆதரவற்றோர் குழந்தைகள் காப்பகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் தொகுதி ஜேஎன் பாளையம் திமுக கிளையின் சார்பில் puducherry சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவாவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உதயம்பட்டு மாதா கோவில் அருகிலுள்ள ஜிப்சி ஆதரவற்றோர் குழந்தைகள் காப்பகத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் puducherry மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு ஆதரவற்ற குழந்தைகளோடு மதியம் கேக் வெட்டி பிரியாணி வழங்கினார். அதேபோல வில்லியனூர் வாணியர் திருமண மண்டபம் அருகில் திமுக பிரமுகர் சுப்பிரமணி ஏற்பாட்டில் சுமார் 300க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பிரியாணி மற்றும் இனிப்பு வழங்கி பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக அப்பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கட்சிக் கொடி ஏற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, லாஸ்பேட்டை தொகுதி செயலாளர் தியாகராஜன், மங்களம் தொகுதி தொண்டரணி முரளி, தொகுதியின் துணை செயலாளர் ஜெகன்மோகன் மற்றும் ஜனா, ஜெயபாலன், அமலூர் ஆசிரியர் அருள்மணி, பரதன், தக்ஷாமூர்த்தி, வாசு, கிருஷ்ணராஜ், அன்பழகன், ஜெகதீஷ், மோகன், கங்காதரன், திருநாவுக்கரசு, ஏழுமலை, ஜெயராஜ், சேகர், முருகேசன், கோவிந்தராஜ், ஹசார், ராமஜெயம், நாராயணன், மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். puducherry சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் பிறந்தநாள் விழா சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக பிரமுகர்கள் நேரில் வாழ்த்து. puducherry மாநில சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் puducherry மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு puducherry மாநிலம் முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தனியார் திருமண மண்டபத்தில் கேக் வெட்டி அன்னதானம் வழங்கி வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து, ஆளுயர மாலை அணிவித்து, பூச்செண்டு மற்றும் பழக்கூடைகளை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், ஜலால் அனீப், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், சிறுபான்மை பிரிவு ஹாலித், திமுக பிரமுகர் சபரிநாதன், இளஞ்செழிய பாண்டியன், பூக்கடை சண்முகம், கிளைத்தலைவர் தண்டுக்கரை ஹரிஹரன், திலகர், ரஃபீக், உத்ரபதி, விஜய் என்கின்ற வெங்கடேசன், இரிசன், சுப்பிரமணி உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்தும் பூச்செண்டு மற்றும் ஆளுயர மாலை அணிவித்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திமுகவினர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
சோனியா காந்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் உழவர்கரை நகராட்சி சண்முகாபுரம் அன்னை சோனியா காந்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய 12ஆம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவ திருவிழா விமர்சையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கடந்த புதன்கிழமையன்று கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தினம்தோறும் காலை மாலை இருவேளையும் அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனைகள், சுவாமி வீதி உலா புறப்பாடு நடைபெற்று வந்தன. இந்நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று முன்தினம் மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று மூலவருக்கு மதுரை மீனாட்சி அலங்கார தீபாராதனையும் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியில் சுவாமிக்கு நலங்கு வைத்து அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. ஊஞ்சல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர்.